வழக்கில் இடைக்கால ஜாமீனில் சிறையிலிருந்து வெளியே வந்த கெஜ்ரிவால் முதன்முறையாக தனது கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து பல்வேறு பகுதிகளில் பரப்புரை மேற்கொள்கிறார். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் வசந்தி இருக்கிறார். வசந்தி, இடைக்கால ஜாமீனில் வெளியே வந்திருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் தற்போது தனது கட்சி வேட்பாளர்களையும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களையும் ஆதரித்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் மத்திய அரசை கண்டித்து அவர்களை விமர்சித்தும் நிறைய விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார். தற்போது அவர் ஈடுபட்டு வரக்கூடிய பிரச்சாரம் குறித்தும் அவர்களுக்கு வழங்கக்கூடிய வரவேற்பு குறித்தும் சொல்லுங்க.
மதுபான கொள்கை வழக்கு தொடர்பாக கடந்த மார்ச் 21ஆம் தேதி அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட அரவிந்த் கெஜ்ரிவால் 50 நாட்களுக்கு பிறகு இடைக்கால ஜாமீன் மூலமாக தற்போது வெளியாகி இருக்கிறார். விடுதலையாகிய அவர் தற்போது தன்னோட ஆம் ஆத்மி வேட்பாளர் அவரை ஆதரித்து முதல் பிரச்சாரமானது இன்று தொடங்கி இருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் நாம் இருக்கக்கூடிய இந்த உத்தம் நகரில் வந்து இங்கே இருக்கக்கூடிய மேற்கு டெல்லியில் வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்கக்கூடிய மகாபல் மிஸ்ராவை ஆதரித்து தற்போது டெல்லியின் முதலமைச்சரும் ஆம் ஆத்மியின் ஒருங்கிணைப்பாளருமான அரவிந்த் கெஜ்ரிவால் பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார். அதே போல அவருடன் பஞ்சாப் முதலமைச்சர் பகவத் மான் சிங்கும் பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார். நாம் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் முழுக்க தொண்டர்கள், பல்வேறு தொண்டர்களும் இங்கு குழுமி அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஆதரவாக தங்களுடைய அவங்கள முழக்கங்களும் அதே போல அவர்களுக்கு ஆதரவாக இங்கு குழுமி இருக்கிறார்கள் எனவே பார்க்க முடிகிறது. குறிப்பாக இன்றைய தினம் அவர்கள் வந்து எம்எல்ஏக்களோட கூட்டம் நடைபெற்றது. அதில் பல்வேறு விஷயங்கள் வந்து விவாதிக்கப்பட்டது. குறிப்பாக இங்க இருக்கக்கூடிய அதாவது பல்வேறு விஷயங்கள் என்னன்னா, இங்க நிறைய எப்படி வியூகங்கள் அமைக்க வேண்டும், அவர்களுக்கான என்ன முன்னெடுப்பு ஏற்பாடுகள் வந்து பண்ண வேண்டும், இன்னும் தேர்தலுக்கு 3 வாரங்கள், அதாவது அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து 3 வாரங்கள் தான் இருக்கிறது. ஸோ இந்த 3 வாரங்கள்ல என்ன மாதிரி வியூகங்கள் அமைக்க வேண்டும், எப்படி பிரச்சாரங்களை கொண்டு போகணும் என்னென்ன தொண்டர்களுக்கு அறிவுரைப்படுத்தப்பட்டதாகவும் அதே போல் நிர்வாகிகளுக்கும் அது சிறப்பாக விவாதிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இங்க இருக்கக்கூடிய அதாவது பிரச்சாரமானது இப்போது இங்க இருக்கக்கூடிய உத்தம் நகரில் நடக்கிறது. இதை தொடர்ந்து இன்னும் பல்வேறு இடங்கள்ல பிரச்சாரமானது அரவிந்த் கெஜ்ரிவால் தலைமையில் நடைபெற இருக்கிறது. அது மட்டுமல்லாம இன்னும் அதாவது பஞ்சாப், ஹரியானா, அதே போல உத்தரப்பிரதேசம் உள்ள மாநிலங்கள்ல, அதே போல் மேற்கு வங்கத்திலையும் தங்களுடைய கூட்டணி கட்சியின் வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்வதற்காகவும் திட்டமிட்டிருக்கிறார். இன்றைய தினம் பொறுத்த வரைக்கும் பத்திரிகையாளர் சந்திப்பில் பல்வேறு முக்கிய விஷயங்களை முன்னெடுத்திருக்கார். குறிப்பாக இலவச கல்வி, அதே போல இலவச மருத்துவம், அதே போல அதாவது MSP சொல்லக்கூடிய விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயத்தை கொண்டு வருவோம், டெல்லிக்கு வந்து மாநில அந்தஸ்தை கொண்டு வருவோம், அக்னிபாத் திட்டத்தை வந்து ரத்து செய்வோம் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய விஷயங்கள் அதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பாஜக இருக்கக்கூடிய மாநிலங்கள் அங்கே இருக்கக்கூடிய ஊழல்களை நாங்கள் வந்து கொண்டு வருவோம், அதை அம்பலப்படுத்துவோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முக்கியமாக அவங்க கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி 10 அம்ச கோரிக்கைகளை முன்னெடுத்து இதை வந்து இங்க இருக்கக்கூடிய மக்களிடம் கொண்டு செல்வதற்கான முழு பணிகளை அங்க தொண்டர்களும் நிர்வாகிகளும் செய்ய வேண்டும் என்று அரவிந்த் கெஜ்ரிவால் அறிவித்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இது இங்க இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி தொண்டர்களுக்கு மட்டும் உற்சாகம் ஏற்படுத்தவில்லை. அதாவது ஆம் ஆத்மி தொண்டர்களுக்கு மட்டுமே அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய இந்த இடைக்கால ஜாமீன் மூலம் வெளிவந்திருப்பது வந்து ஆம் ஆத்மி தொண்டர்கள் மட்டுமல்லாமல் இந்திய கூட்டணிக்கும் ஒரு பலு சேர்க்கும் விதமாக அமைந்திருக்கிறது என்பதாக பார்க்க முடியும். ஏனெனில் ஆம் ஆத்மி தொண்டர்கள் இன்னும் இந்த பிரச்சாரத்தை கொண்டு போவதற்கு அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு பெரும் சக்தியாக பார்க்கப்படுகிறார். அதே போல ஊழல்வாதி அப்படி என சொல்லப்படும் பாஜகவிற்கு இடையே தற்போது தொடர்ந்து பாஜக தரப்பில் கூறப்படும் இந்த நிலையில் அவர்களுக்கு கவுண்டர் கொடுக்கும் விதமாகவும் இவருடைய விடுதலை, அதாவது இவருடைய தற்போது இடைக்கால ஜாமீனானது தற்போது ஆம் ஆத்மி தொண்டர்கள் மட்டுமல்லாமல் இந்திய கூட்டணிக்கும் பெரும் பலு சேர்க்கும் விதமாக அமைந்திருக்கிறது. அவருடைய பேச்சுக்களும் அவருடைய பல்வேறு விமர்சனங்களும் பாஜக கடுமையாக தாக்கி தற்போது விமர்சனங்களை செய்து வரக்கூடிய ஒரு சூழல் நிலவி கூறக்கூடியதில் தற்போது இந்த இடத்தில் இன்னும் சற்று நேரத்தில் பாஜக தற்போது இன்னும் சற்று நேரத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் வர இருக்கிறார். அங்கு அவருக்கு பல்வேறு இடங்களில் இருந்து தொண்டர்களும் அதே போல மக்களும் அவருக்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக உற்சாகமாக அவர்களை வரவேற்பதற்காகவும் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சரவணன்.
இடைக்கால ஜாமீனில் வெளிவந்திருக்கக்கூடிய டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அம்மாநிலத்தில் மேற்கொள்ள உள்ள தேர்தல் பரப்புரை குறித்த விவரங்களை நேரலையில் வந்து விரிவாக வழங்கியமைக்கு நன்றி வசந்தி.